Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தமிழகம் முழுவதும் மின்தடை அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ june இருபது இன்று வந்து மின்தடை அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா நிறைய மண்டலங்களில் வந்து இன்று மின்தடை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கோவை மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஊரில் வந்து மின்தடை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, அதுக்கடுத்தது ஈரோடில் என்னென்ன பகுதிகள், பெருந்துறை. ஸோ நான் மெயினாக இருக்க ஊர் மட்டும்தான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா நீங்கள் வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணி பார்த்துங்க. அப்படியெல்லாம் கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து டேரெக்டாக நீங்கள் எந்தெந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், கோயம்புத்தூரில் என்னென்ன பகுதிகள்லாம் விட்டுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சென்னை மண்டலம் power cut schedule in Chennai வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து இன்றைக்கி பவர் கட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஊராக பார்த்திங்கன்னா சிட்டலப்பாக்கம், பெசன்ட் நகர், வேளச்சேரி, பல்லாவரம் கிழக்கு, அப்புறம் சீத்தலப்பாக்கம், கோவிலம்பாக்கம், வேளச்சேரி பைபாஸ் சாலை, கொட்டிவாக்கம். அப்புறம் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை, சாலை கிராமம், திருச்சி, திருச்சி மண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, சேலம் மண்டலம், கங்காவல்லி, ஆத்தூர். ஸோ இந்த பகுதிகளெலாம் இன்று ஃபுல்லாக வந்து மின்தடை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மின்தடை அறிவிப்பை நீங்கள் லைவில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Tamil Nadu இன்ஃபோ டாட் இன் அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அதில் பவர் கட் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா டெய்லி பவர் கட் எந்தெந்த ஏரியா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.